உயிர் வேளாண்மை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ கடந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா வேளாண்மைக்கு தேவையான எளிமையான உரங்கள் இது எப்படி தயாரிக்கிறது, அதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி இந்த பதிவில் வந்து நோய் கண்டறிதல், நோய் மேலாண்மை, சரிங்களா? இதில் நான் வந்து பூச்சி விரட்டி பற்றியோ பூச்சியை பற்றியோ பேசலை. நோய் மேலாண்மைனா என்ன, நோயை எப்படி கண்டறிகிறது, நோய் ஏற்பட காரணம் என்ன, இது பற்றி மட்டும் நாம் கொஞ்சம் தகவல்களை பகிர்ந்துக்குவோம். உங்களோட நிலத்தில் நீங்கள் வீட்டில் வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் அங்கெல்லாம் பயிர் பண்ணும்போது இதை வந்து கிராஸ் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நோய் ஏற்பட்டிருக்கா, இந்த எதனுடைய காரணம் அடிப்படையில் நோய் ஏற்படுது அப்படின்றத நம்ம இந்த தகவல் முடிவில், இந்த பதிவினுடைய முடிவில் நீங்கள் வந்து இதை கிராஸ் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி மாற்று வழி என்னன்றது நம்ம அடுத்தடுத்த பதிவில் சொல்லுவோம், சரிங்களா? அப்போ நோய் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம், சரிங்களா? இப்போ நோய் ஏற்படுறதுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிற கருத்துக்கள் படி இந்த தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் தான் பார்த்திங்கன்னா நோய் ஏற்படுறதுக்கு அடிப்படை காரணமே. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து பயிர்களுடைய வேர் பகுதிக்கு போகும்போது அந்த பாக்டீரியாக்கள் வந்து வெளிப்படுத்துகிற தன்மை வந்து என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிட் தன்மை கொண்டதாக தான் இருக்கும், சரிங்களா? இப்போ நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய உணவு உற்பத்தியில் என்னென்னலாம் வச்சுருக்கோ, இப்போ நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பாக்டீரியான்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பாக்டீரியா என்ன பண்ணுன்னா நைட்ரஜனை வந்து பயிர்களுக்கு பகிர்ந்தளிக்கும் வேர் பகுதியில். அப்போ தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் என்ன பண்ணுன்னா தங்கிட்ட இருக்கிற அந்த ஆசிட் கண்டென்ட், அதுலேருந்து வெளிப்படக்கூடிய ஆசிட் திரவங்களை என்ன பண்ணும், பயிர்களுடைய வேரில் செலுத்திடும். அப்படி செலுத்தும் போது என்ன ஆகும்னா பயிருக்கு நோய் ஏற்படும், பயிர்களில் பாதிப்பு ஏற்படும். இப்போ இந்த மாதிரி வர்றது நோய் ஒரு பகுதி, சரிங்களா? இது ஒன்று. இது வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நோய் கண்ட தாவரத்தில் இருந்து இப்போ இந்த மாதிரி ஒரு தாவரத்தில் நோய் வந்துருச்சு, அந்த செடியில் இருந்து பூச்சிகள் மூலயமா நோய் பரவுறது ஒரு விதம், சரிங்களா? அதில் உட்கார்ற பூச்சி அந்த செடியில் இருந்துட்டு அடுத்த நல்ல செடியில் போய் உட்காரும்போது அந்த செடியிலையும் இந்த பூச்சிகள் மூலயமா இந்த நோய் பரவுறதுக்கான வழி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இது வந்து நம்ம நேரடியாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த காரணம் வந்து உங்களுக்கு புரியும், சரிங்களா? இது இந்த மூணாவது காரணம்னு நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா பருவநிலை மாற்றம், சரிங்களா? அந்த பருவநிலை மாற்றம்னு சொல்லும்போது ஒரே பயிர்களை வந்து திரும்ப திரும்ப ஒரு நிலத்துல செஞ்சாலோ, அதே ஒரே விதமான பயிரை வந்து தொடர்ந்து நம்ம ஒரு நிலத்துல செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னும் போதோ, அப்படி இல்லை அப்படின்னும் போது பருவ காலங்கள் மாறி, சரிங்களா, உரிய காலத்துக்கு ஏற்ற மரங்களை செய்யாமல் பயிர்களை செய்யாமல் வேறு வேறு காலத்துக்கு வேறு ஒரு பயிர்களை வந்து மாற்றி செஞ்சோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நோய் வரும்.
சரிங்களா? இது வந்து நீங்கள் உங்களுடைய சுய ஆராய்ச்சியில் நீங்கள் இதை வந்து சோதனை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, நெல் வந்து நம்ம பயிர் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நிலத்துல நம்ம நெல் பயிர் பண்ணும்போது அதே நிலத்துல திரும்ப திரும்ப நெல் பயிர் பண்ணிக்கிட்டே இருந்து பாருங்கள், நெல்லினுடைய வளர்ச்சி, நோய் தாக்குற விதம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் நடைமுறையில் பார்த்துருக்கலாம். வீட்டு தோட்டத்துலேயும் சரி, சரிங்களா? ஒரு செடியில் ஒரு தாவரத்தில் அந்த நோய் வரும். அந்த அந்த தாவரத்தை நம்ம உடனே அப்புறப்படுத்திட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அப்படியே என்ன பண்ணும், அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த தாவரங்களுக்கு அப்படியே பரவிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதே போல் இந்த அந்த நோய் வந்து பார்த்திங்கன்னா வேர் வழியாக தான் அதிகபட்சமாக பரவுது. அதை விட்டு பார்த்திங்கன்னா காற்று வழியாகவும் பரவும். சரிங்களா? காற்று வழியாகவும் பார்த்திங்கன்னா ஒரு தாவரத்துலேருந்து இன்னொரு தாவரத்துக்கு அந்த பாக்டீரியாக்கெல்லாம் என்ன பண்ணும், நுண்ணுயிர்கள்லாம் பறந்து பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. சரிங்களா? இப்போ இந்த நோய் வந்து நம்ம எப்படி கண்டு அறிய முடியும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த நோயை கண்டறிகிறதுக்கான காரணங்கள் என்னென்னா, எப்படிலாம் நம்ம கண்டறியலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பயிர்களுடைய தோற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் இருக்கும். சரிங்களா? இது காய்கறி பயிரில் இந்த வித்தியாசங்களை நல்லா பார்க்கலாம். நெல் பயிர்களை வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த பகுதிகளில் பார்த்திங்கன்னா அப்படியே சின்ன சின்னதாக பயிர் வந்து வளர்ச்சியே இல்லாமல் இருக்கும். சரிங்களா? அதை வேர் அழுகல்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. சரிங்களா? இது வந்து நாம் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்தாகணும். ஒன்று, பௌதிக தோற்றத்தில் செடியினுடைய பயிரினுடைய தோற்றத்திலே மாற்றம் இருக்கும். சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது, அந்த ஒரு குறிப்பிட்ட அளவு வளர்ச்சி இருக்கணும் இல்லைங்களா, அந்த வளர்ச்சி வந்து தடைப்பட்டோ இல்லை மாறுபட்டோ இருக்கும். மூணாவது, பூக்கிற தாவரமாக இருக்குது அப்படின்னா பூ வைக்கிற விதம், இல்லை வச்சுருக்க பூ வந்து பார்த்திங்கன்னா கருகும், அப்படின்னா பூவே வைக்காமல் இருக்கும். காய்க்கிற தாவரமாக இருந்தால் காயே வைக்காமல் இருக்கும், பூக்களெல்லாம் உதிர்ந்துடும், பிஞ்சாகிறதோ இல்லை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதோ இல்லாமல் இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரணிகள். இது எல்லாத்துக்குமே பொருந்தும். பூக்கிற தாவரமாக இருக்கலாம், இல்லை செடி வகையாக இருக்கலாம், இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த நோய் கண்டறிதல் தன்மை வந்து பொருந்தும். சரிங்களா? இப்படி வந்து நோயை நாம் கண்டறிய முடியும். நோய் பரவுறதுக்கான வாய்ப்புகள் இதுதான். இது நம்ம எப்படி இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கணும். சரிங்களா? இப்போ இது எப்படி தவிர்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரை பார்த்திங்கன்னா இந்த விவசாயத்தில் நம்ம எடுத்துக்கும் போது பருவகால பயிர்களை வந்து சரியாக பண்ணிங்கனாலே நம்ம வந்து நோயை வந்து பெரும்பாலும் தவிர்த்துக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நெல் பயிர் வந்து சம்பா போகத்தில் தான் பெரும்பான்மையாக நெல் பயிர் வந்து சம்பா போகத்தில் தான் பண்ணுவோம். சரிங்களா? ஏன் சம்பா போகத்தில் பண்ணுறோம் அப்படின்னா, சம்பா போகத்தில் குறிப்பாக மழை இருக்கும். மழை காலங்களில் பூச்சி தாக்கம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். சரிங்களா? பூச்சி தாக்கம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். மழையில் வந்து பார்த்திங்கன்னா நன்மை செய்யக்கூடிய மழை நீரில் எல்லா சத்துக்களும் இருக்குது. இப்போ நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் என்ன பண்ணும், மழை வழியாகவே வந்து பயிர்களுக்கு தேவையான முழு போஷாக்கையும் முழு சத்தையும் கொடுத்துரும்.
சரிங்களா? இதை வந்து நீங்கள் நல்லா கவனமாக பார்த்துருக்கலாம். அந்த பருவகாலம் தவறி நம்ம செய்யும்போது இப்போ அடுத்த போகத்துக்கு இப்போ சம்பா போகம் முடித்து அடுத்தடுத்த போகத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், நெல் பயிர் செய்யும்போது அந்த நெல் பயிரினுடைய வளர்ச்சி வந்து குறைவாக இருக்கிறதையும் பயிர்களுடைய வளர்ச்சி வந்து சீராக இல்லாமல் மாறி மாறி இருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்க முடியும். சரிங்களா? அதே போல் மண்கண்டமும் முக்கியமாக இருக்கும். மண்கண்டம் வந்து மாறி பயிர் வச்சாலும் ஒரு சரளை மண் பூமி இல்லை செம்மண் பூமி, காய்கறி பயிர் வைக்கிற இடத்துல இல்லை மானாவாரி பயிர் செய்கிற இடத்துல திடீர்னு வந்து நம்ம நெல் நட்டாலும் அங்கேயும் பார்த்திங்கன்னா அந்த வளர்ச்சி வந்து மாறுபட்டிருக்கும். மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நோய் தாக்கம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி காரணிகள்லாம் இருக்குது. இந்த காரணிகள் நோய் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, பருவகால பயிர்கள் இந்தந்த பருவங்களுக்கு இந்தந்த பயிர் தான் செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம முன்னோர்கள் வகுத்ததுக்கு அடிப்படை காரணமே இந்த நோய் மேலாண்மைக்கான அடிப்படை தான். சரிங்களா? இதுலேயும் நம்ம நோய் வந்து இன்னும் நோய் அணுகாமல் இருக்கணும், நோய் இல்லாமல் பயிர்களெல்லாம் நாம் வந்து செய்து விவசாயத்தில் சாதனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாரம்பரிய ரக விதைகளில் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து இயல்பாகவே இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த பாரம்பரிய ரக பயிர்களை வந்து குறிப்பிட்ட அவங்க அட்டவணையில் என்ன முன்னோர்கள் பயன்படுத்துனாங்களோ அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயிர் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் மேலாண்மை சிறந்ததாக இருக்கும். நோயை வந்து கூடுமான வரை நோய் வராமலே நம்ம வந்து பயிர்களை வந்து சரி பண்ண முடியும். சரிங்களா? அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது இந்த அடிப்படையில் தான் என்ன பண்ணால் முன்னோர்கள் வந்து இந்த போகத்தில் நெல் பண்ணணும், இந்த போகத்தில் மானாவாரி பயிர்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிரித்து பிரித்து பண்ணாங்க. சரிங்களா? அது வந்து ரொம்ப நுட்பமான விஷயம். நீங்கள் வந்து இதை உணர்ந்ததை கமெண்ட் பண்ணுங்கள். நோய் வந்து இப்போ வந்து நான் அடிப்படை புரிதலை தான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நோய் எப்படி வருது ஏன் வருதுன்றதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த பருவம் தப்பி பயிர்கள் செய்யும்போது தான் நமக்கு வியாதியே வரும். சரிங்களா? இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிர் பண்ணியிருக்காங்க. இந்த நெல் பயிரில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து இப்போ இந்த சித்திரை வைகாசிலையும் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்துலேயே என்ன பண்ணிகிட்ருக்காங்க, ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, தீனி போட்டுக்கிட்டே இருக்காங்க. பயிர் வந்து வளர்ச்சியே இல்லை. காரணம் அதனுடைய காலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் நெல் பயிர் வந்து உகந்ததாக இல்லை. இருந்தாலும் நெல் பயிர் செய்யணும், தண்ணி இருக்குன்னு செஞ்சிட்ருக்காங்க. அதனுடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கு, நோய் கண்டிருக்கு. சரிங்களா? அதே போல் நம்ம வீட்டு தோட்டத்தில் பண்ணுவோம். வீட்டு தோட்டத்தில் காய்கறி வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், கத்திரிக்காய் வச்சுருப்போம், தக்காளி வச்சுருப்போம். அதற்கான உரிய காலம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த செடி நம்ம காய்க்கணும்னு நினச்சா நம்ம என்ன பண்ணுவோம், உரம் கொடுப்போம், தண்ணி கொடுப்போம், எல்லாம் பண்ணுவோம். சரிங்களா? அந்த பருவ காலம் மாறும்போது அந்த தன்மை, அந்த செடிக்கான தன்மை இருக்குது இல்லைங்களா, அது வந்து தடைப்படும். அது பூக்கிற தன்மை குறையும். நாம் தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த செடி என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக நோய் வாய்ப்படுறதுக்கான காரணம் வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்க, பயிர் செய்யும்போது இந்த வீட்டு தோட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா ஒரு பயிர் வந்து செய்து முடித்தோடனே அந்த காலம் முடிஞ்சுச்சுன்னா அந்த செடியை அப்புறப்படுத்திட சொல்லுவாங்க. இந்த செடியெல்லாம் எடுத்து பிடுங்கி போட்டுட்டு வேறு செடியை புதுசாக நடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி தான் இப்போ இந்த பருவ காலங்களை ஏற்று நம்ம சரியாக அந்த பருவ காலங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதுவும் பாரம்பரிய ரக விதைகளை பயிர் செய்தோம் அப்படின்னா நோய் கண்டறிகிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். நோய் மேலாண்மை நம்ம வந்து சரியாக பண்ண முடியும். நோயே இல்லாமல் பயிர்களுக்கு எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் முழுக்க முழுக்க நம்ம வந்து விவசாயம் செய்து நம்ம லாபம் பார்க்க முடியும், நன்மை அடைய முடியும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா இல்லை வேறு ஏதாவது பதிவுகள் இருந்து கேள்வி இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.